காவல் நிலையங்கள்ல பணிபுரியக்கூடிய நம்முடைய காவலர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வீக்லி ஆஃப் கொடுக்கணும். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் ஆனா வந்து ஒரு சில ஸ்டேஷன்ல அந்த மாதிரி கொடுக்கறது இல்லைன்னு சொல்றாங்க. முக்கியமான பந்தோபஸ்து எல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற போது கொடுத்துடலாம். நான் வந்து ஸ்ட்ரென்த்தும் வந்து கேட்டு வாங்கியிருக்கோம். நம்ம டிஎஸ்பி ஸ்ட்ரென்த் இருக்கிறாங்க. அப்ப வீக்லி ஆஃப் வந்து கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்குது? என்னுடைய எஸ்எஃப் கூட ஒரு சில ஸ்டேஷனுக்கு அனுப்பி விடுறேன். ஏசிஸ் கிட்ட போய் பணிபுரியறதுக்காக அனுப்பி விடுறேன் ஒரு சில முக்கியமான பந்தோபஸ்து போது. அப்படி இருக்கிற போது என்ன சிரமம் இருக்குது வீக்லி ஆஃப் கொடுக்கறதுல? கண்டிப்பா வீக்லி ஆஃப் எல்லா ஸ்டேஷன்லயும் கேட்கறவங்களுக்கு அது ரொட்டேஷன் பேசிஸ்ல கொடுத்துடணும். அந்த ரெஜிஸ்டர் வந்து செக் பண்ணுவாங்க. ரெண்டு டிசிஸும் செக் பண்ணணும். ஏசிஸ் வந்து இதை என்ஷூர் பண்ணணும். இதே மாதிரி நைட் ரவுண்ட்ஸுக்கு ஸ்பெஷலாக ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. அதையும் டிசிஸ் மூலமா நான் சொல்றேன். கண்டிப்பா they should carry weapons. அதை வந்து என்ஷூர் பண்ணணும். எந்த மாதிரி டைப் ஆஃப் வெப்பன்ஸ் எப்படி எப்படி கேரி பண்ணணுங்கிறத அதை டிசிஸ் லெவலில் சொல்கிறேன். அதை என்ஷூர் பண்ணணும். ஏசிஸ் வந்து என்ஷூர் பண்ணணும். இந்த வீக்லி ஆஃப் இதை வந்து என்னுடைய பார்வைக்கு 11லேருந்து 11:30க்குள்ள கொண்டு வரணும். நேற்று நான் ஏஆர்ல இதை வந்து ஆய்வுக்கு எடுத்த போது அதுலேயும் கொஞ்சம் தொய்வு இருக்குது. இந்த மாதிரி வீக்லி ஆஃப் அனுப்புறதுல அது அந்த மாதிரியான இது இருக்கக்கூடாது. அதே மாதிரி டியூட்டி பாயிண்ட்ஸ்ல வந்து கரெக்டா இருக்கணும். இப்போ டிராஃபிக் டியூட்டி பாயிண்ட்ஸை நீங்க செக் பண்ணியே ஆகணும். நீங்க கொஞ்சம் ஏர்லியரா வந்துடணும். நான் நைட் ரவுண்ட்ஸ் இருந்தது தவிர ஏர்லியரா வந்துடணும். பாதி ஒர்க்கை நான் எடுத்துக்கிறேன், ஏஆர் ஒர்க்கை. இது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க அதெல்லாம் பார்க்கணும்ல. ஏடிசி ஏஆர் இல்லாததுனால உங்களை போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நேரத்துல வந்து சுத்தி பார்த்தா என்ன? மைக் 27.
அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ரிசீவ் பண்ணிட்டோம்மா, ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. வணக்கம்மா.
ஏஆர் நீங்க தான் பார்த்தாகணும். உங்களுக்கு வந்து டிராஃபிக்கையும் பார்த்து தான் ஆகணும். ரெண்டு அரை மனசா பார்த்துட்டு ஒரு மாதிரி இதா இருக்கக்கூடாது. இல்லாத போது நீங்க ஒரு போஸ்ட்ல ஆள் இல்லைன்னா வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஆபீசர் இல்லைன்னா டைரக்டா எல்லாத்துக்கும் கமிஷனரே வந்து பார்க்கணும்னா என்ன? நீங்களா அப்புறம் நீங்களா சம்பளம் வாங்கலையா? அதுக்கான அலவன்ஸ் வாங்கலையா? பாருங்க, இது மாதிரி இருக்கக்கூடாது. You will get extra allowance, இந்த இன்சார்ஜ் அலவன்ஸும் இதெல்லாம் வந்து சரியா இல்லை. நீங்க வந்து வரும்போது ஒரு இது, அப்புறம் இங்க வந்து ஒரு பாடு உங்களுடைய அஜெண்டா வச்சுட்டு இருக்க கூடாது. மைக் 27.
Mike 27 to mike 3 அம்மா. அம்மா வணக்கம்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. இனிமேல் இந்த மாதிரி தொய்வு ஏற்படாதும்மா. வணக்கம்மா.
Control, please carry on. Roger.
அம்மா வணக்கங்கம்மா.